நீங்கள் முன்பதிவு மூலமாக பதிவு பண்ணிக்கலாம். டோசர் பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் எட்டு மணி நேரம் பதிவு பண்ணணும். ஏன்னா பெரிய வண்டி, அதனால் மினிமம் எட்டு மணி நேரம் பதிவு பண்ணணும் பதிவு பண்ணணும். டிராக்டராக இருந்தால் மினிமம் இரண்டு மணி நேரம் அப்படின்னாவே வந்து ஓட்டி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. சரிங்களா? இது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து பழைய மின் மோட்டரை மாற்றி புதிய மின் மோட்டார் அமைத்தல். இதுக்கு வந்து சில கைட்லைன்ஸ்லாம் இருக்குது. எப்படி அப்படின்னா, நீங்கள் நுண்ணீர் பாசனம் கண்டிப்பாக அமைச்சிருக்கணும், சொட்டு நீர் போட்டிருக்கணும். இது ஆன்லைனில் அப்போ தான் உங்களுக்கு ஒர்க் ஆர்டர் போட முடியும். நீங்கள் ஆன்லைனில் பதிவு பண்ணி எம்ஐ மைக்ரோ நுண்ணீர் பாசன அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு பட்டிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பழைய மோட்டரை மாற்றி புதிய மோட்டர் மின் மோட்டரை அமைக்கிறதுக்கு வந்து பதினஞ்சாயிரம் அல்லது ஐம்பது பர்சன்ட், இது எது குறைவோ அதை பின்னிருக்கும் மானியமாக உங்களுக்கு வழங்கப்படும். சரிங்களா? மூணாவது பார்த்தீங்கன்னா, உங்க பேர்ல மின் இணைப்பு இல்லை, மின்சார வசதி இல்லாம கிணறோ இல்லை ஆழ்துளை கிணறோ அமைச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு வந்து சூரிய சக்தி மூலமாக இருக்கக்கூடிய பம்ப் செட்டு அரசு மானியத்தில் அமைக்கலாம். சிறு விவசாயியாக இருந்தாலும் சரி, அஞ்சு ஏக்கருக்கு மேலே இருந்தாலும் சரி, சிறு விவசாயியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது பர்சன்ட் மானியம். நீ கிணறா இருந்தால் அஞ்சு ஹெச்பி போட்டுக்கலாம். போரை இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இது இருக்குது. இப்போ அஞ்சு ஹெச்பி அப்படின்னா இரநூத்தி ஐம்பது அடி மட்டும் தான் இன்ஸ்டாலேஷன் பண்ண முடியும் சோலார். அதே வந்து இப்போ ஏழு ஹெச்பி போடணும் அப்படின்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது அடிக்கு நீங்கள் இறக்கலாம். இல்லை பத்து ஹெச்பி போடணும் அப்படின்னா நானூற்றி ஐம்பது அடி அதிகபட்சமாக. கிணறா இருந்தால் அஞ்சு ஹெச்பி போடுறோம். இப்போ போர் போட்டுருக்கு அப்படின்னா சில பேர் தொள்ளாயிரம் அடி, ஆயிரம் அடி, ஆயிரத்தி நூறு அடி போட்டுருக்கு, எங்களுக்கு சோலார் வேணும் அப்படின்னு வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து ஹெச்பி போட்டாலே நானூற்றி ஐம்பது அடி தான் கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுக்கு மேலே நம்மளால எலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா ஒருவேளை வந்து ரொம்ப இப்போ மழை மூடமாக இருக்க தண்ணி வரல அப்படின்னாக்க போட்டால் தண்ணி வராது. ஏன்னா வெளிச்சம் இருக்காது, அதனால தண்ணி வராது. சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது தேவைப்படுது அப்படின்னா சூரிய சக்தி மூலியமா இயங்கக்கூடிய சோலார் பம்ப் செட் அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் அரசு மானியத்தில் அமைச்சுக்கலாம். முக்கியமாக அவங்க பேர்ல ஈபி கனெக்ஷன்ல, அதாவது மின்சார வசதி கூடிய ஆழ்துளை கிணறோ அல்லது மின் இணைப்பு எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் நம்ம பண்ணி கொடுப்போம். நெக்ஸ்ட் வந்து சோலார் மூலியமா மின்வேலி அமைக்கிறதுக்கு சிறு விவசாயிகளுக்கு ஐம்பது பர்சன்ட் மானியத்தில் மின்வேலி அமைச்சு தரோம். அதிகபட்சமா ரெண்டு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் அல்லது ஐநூத்தி அறுபத்தி ஆறு மீட்டர் லென்த் இருக்கும். சுற்றி சுற்று சுற்றுநீளம் பார்த்தீங்கன்னா ஐநூத்தி அறுபத்தி ஆறு மீட்டர், ரெண்டு ஏக்கர். இது இருந்து அரசு மானியத்தில் ஐம்பது பர்சன்ட் அமைச்சுக்கலாம். நெக்ஸ்ட் சோலார் உலர்த்தி, சோலார் ட்ரையரு அதே அரசு மானியத்தில் அமைச்சு தரோம். யாருக்காவது விருப்பப்பட்ட தேங்காய் உலர்த்துறோம் இல்லை வேற ஏதாவது தானிய வகைகளை உலர்த்துக்கு எங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க முன்னுரிமை முன்னுரிமை நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் விண்ணப்பம் மட்டும் நீங்கள் கொடுக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இயந்திரமயமாக்கல் உபயோக திட்டம். நாங்கள் சப்மிஷன் ஆன் அக்ரிகல்ச்சர் மெக்கனைசேஷன் அப்படின்னு சொல்லுவோம், எஸ்எம்இன்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான இயந்திரங்கள் அரசு மானியத்தில் சிறு விவசாயிகளுக்கு ஐம்பது பர்சன்டும், ஜெனரல் அஞ்சு ஏக்கருக்கு மேலே உள்ள ஃபார்மருக்கு நாற்பது பர்சன்ட் மானியத்தில் கொடுக்குறோம். Power tiller, power tiller, power weeder, mini mini power weeder, அதாவது பிலோ ரெண்டு ஹெச்பி நீங்கள் எடுத்துக்கலாம். ரெண்டுலேருந்து அஞ்சு ஹெச்பிக்குள்ள ஒரு மாடல் இருக்கு, அல்லது அஞ்சுலேருந்து ஏழரைக்குள்ள ஒரு மாடல் இருக்கு, இன்னொன்று ஒன்பது ஹெச்பி ஒன்று இருக்கு. அதே பவர் டில்லர் பார்த்தீங்கன்னா அபோவ் லெவன் ஹெச்பி, பதினொன்று ஹெச்பி, பதிமூணு, பதினஞ்சு, பதினேழு அல்லது எட்டு ஹெச்பிக்கு மேலே பவர் டில்லர் வேணும்னாலும் அரசு மானியத்தில் இருக்கு. நீங்கள் சிறு விவசாயிகளை இருந்தால் ஐம்பது பர்சன்ட் மானியத்திலும், அஞ்சு ஏக்கருக்கு மேலே நிலம் இருக்கு அப்படின்னாக்க நாற்பது பர்சன்ட் மானியத்தில் எடுத்துக்கலாம். முன்னுரிமை அடிப்படையில் வழங்கணும். சரிங்களா? அதே மாதிரி எங்களுக்கு சொந்தமாக டிராக்டர் இருக்கு, எங்களுக்கு அது வந்து கல்டிவேட்டர் இல்லை அஞ்சு கலப்பை, ஒன்பது கலப்பை, இல்லை பதினோரு கலப்பை.